வணக்கம் சாமி.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.
இப்போ சனி பெயர்ச்சி நடந்திருக்கு இல்லையா? இந்த சனி பெயர்ச்சி நிறைய விஷயங்கள் நிறைய ஜோதிடர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்துல இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு?
குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். சனி பெயர்ச்சி ஜாதகத்துக்குள்ளே நம்ம போகிறதில்லை, இருந்தாலும் கோள்களை நாம் மதிக்கிறோம், கிரகங்களை நாம் மதிக்கிறோம். அதன் வழிதான் இந்த உலகம், இயற்கை எல்லாம் நடந்துகிட்டு இருக்குல்ல, நமக்கு முழு நம்பிக்கை உண்டு. இருந்தாலும் நான் எடுத்துகிட்டு இருக்கிற தொழில் வந்து முகலட்சணம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் அங்க லட்சணத்தை பற்றி நம்ம பார்க்குறோம், சாமுத்திரிகா லட்சணத்தை பற்றி பார்த்துன்னு இருக்கிறோம். ஸோ இருந்தாலும் இந்த ஜாதகம், கிரகங்கள், கிரக பலன்கள் ஆழமாக பார்க்குறவங்க, ஆழமாக சொல்கிறவங்க, அதற்கான நம்பிக்கை உள்ளவங்களுக்கு பொருத்தமாக தான் இருக்கும். எந்த வகையிலையோ இப்போ நடந்திருக்கிற சனி பயிற்சி வந்து ரெண்டரை வருஷத்துக்கு நடக்கிற ஒரு சனி பயிற்சி அல்ல. சனி கிரகம் வக்ர திசையில் வந்து உள் வந்து திரும்பி வெளி வர்றதுக்கூட விஷயம் இது. மகரத்துலேருந்து கும்பத்துக்கு போகிறதா சொல்கிறோம். எப்படியோ இதனுடைய விஷயம் நாம் பார்க்கும்போது நிச்சயமாக ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிக்கிற மாதிரி தான் இருக்கும். அது தொழிலுக்கானதாக இருக்கட்டும், குடும்பத்துக்கானதாக இருக்கட்டும், தனிப்பட்ட ஒரு ஜாதகருக்காக இருக்கட்டும், அதிகாரிகளுக்காக இருக்கட்டும், அரசாங்கத்துக்காக இப்படி நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்போ நமக்கு புரிகிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னோம்னா, கடந்த மூன்று மாதத்தில் ஒரு மாதமாக பார்த்தோம்னா மழை. மழைன்றது இயற்கை தானே சாமி, நியாயம். அந்த இயற்கைக்கும் ஒரு வரையறை உண்டு, ஒரு அளவுகோல் உண்டு. அது மீறும்போது அதற்கான பாதிப்பும் நம்ம அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறோம். இது வரைக்கும் இந்த மழை வரும், இதற்கான அதிகப்படாத தன்மையோ குறைந்த தன்மையோ அதற்கான பலன்களை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் ஜென்ரலாக பார்த்தோம்னா இந்த வக்ர சனி நமக்கு என்ன பண்ணியிருக்கிறப்போ நாட்டையே அசைச்சு பார்த்துருக்குறோம், மக்கள்லாம் அலண்டு போயிருக்கிறோம், இருக்கட்டும். ஆனால் இதனுடைய பாதிப்பு ஒட்டுமொத்தமாக எங்கே போய் சேருதுன்னா, மக்கள் தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, மாத்திரை இல்லை, வசதி இல்லை, வீடு போயிடுச்சு, இது எத்தனையும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். வருத்தமான விஷயம். அதில் நானும் பாதிச்சிருக்கேன்னு வச்சுக்கோ. இந்த மழையில் ஒரு வாரமாக என்னை சுற்றி வீட்டு தண்ணிகள் எல்லாமே இது பாதிப்பு பொதுமக்களுக்கானது. இந்த பொதுமக்களுக்கான விஷயம் அத்தனையும் சேர்ந்து யாருன்னா அரசாங்கத்தை போய் சேரும். இந்த அரசாங்கத்துக்குள்ள உளைச்சல், அலைச்சல், எத்தனை விஷயங்கள் இருந்தாலும் இது அத்தனை யாருக்கு வேணால் ஆட்சி செய்பவர்களை போய் சேருது இல்லையா?
இதுதான் இங்கே நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். இந்த ஆட்சியாளருடைய விஷயங்கள் பார்க்கும்போது இந்த பாதிப்புகள், இப்போ யார் ஆட்சி பண்ணாலும் அவங்களுக்கு நல்லதும் கொஞ்சம் பண்ணியிருப்பாங்க, கெட்டது பண்ணியிருப்பாங்க. நல்லது ப இந்த நல்லது பண்ணது அத்தனையும் மீறி அவங்களுடைய கலங்கங்கள் ஏ ஏற்படுத்துதுன்னா இந்த சனி கிரகத்துடைய ஆட்சி நம்ம ஆளுமை என்று நமக்கு எவ்வளோ பெருசாக புரியுது பாருங்கள். இப்போ நடக்கிற ஆட்சி நல்ல விஷயங்கள் ஆயிரம் பண்ணாலும் அத்தனையும் மீறி மிதிச்சு மேலே வரும்போது அவப்பெயர்களையும் அவமானங்களையும் சங்கடங்களையும் கெட்ட பெயர்களையும் உருவாக்கியிருக்கிறப்போ இந்த ச சனியுடைய ஆளுமை என்ன நமக்கு நல்லா புரியும். இன்னும் சின்ன உதாரணம் ஒன்று புரிகிற மாதிரி சொன்னால், இப்போ நம்ம அமைச்சர் இன்னைக்கு வந்த தகவல், சிறைக்கு போயிருக்காங்க, தண்டனை கொடுத்துருக்காங்க மூணு வருஷம் அப்படிலாம் பார்க்குறோம். இது தனிப்பட்ட நபரை பற்றி நம்ம பேசுகிறோமோ இல்லையோ, இந்த சனியுடைய ஆளுமை எவ்வளோ வீரியமானது. இதே அமைச்சர் ஒரு பிரச்சனை கோ கோர்ட்டுக்கு போகிறாங்க, அது அதற்கான தண்டனை கிடைக்குது, அதற்கு ஒரு தனி நீதிமன்றம் வைக்கிறாங்க, அந்த சனி தனி நீதிமன்றம் இது சரி இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க விடுவிக்கிறாங்க. இதெல்லாம் நடந்து வந்த வாழ்க்கை. ஆனால் அத்தனையும் மீறி மறுபடியும் அது மறுபடியும் கோர்ட்டுக்கு போய் அதற்கு ஒரு தீர்வு வருதுன்னா எல்லாமே பாருங்க, அந்த சனி வக்கர சனியிலிருந்து விடுபடும் போது என்ன மாதிரி ஒரு ஆட்சி, என்ன மாதிரி ஒரு ஆளுமை அந்த சனிக்கு. நிரபராதி விடுக்கப்பட்டு விடுவிக்கப்பட்ட விட மீண்டும் அதே கோர்ட்டு பெரிய கோர்ட்டு போகும்போது அது வந்து தண்டனைக்குள்ளாகி சிறைக்கு போகிற அளவுக்கு எடுத்துன்னு வந்துட்டுன்னா, இது ஏன்னா உதாரணத்துக்கு சொல்ல, நம்ம ஆட்சியோ கட்சியோ நமக்கு தேவையில்லை. இதே தான் இதே நிலைமை தான் தனிப்பட்ட ஒவ்வொரு ஜாதகருக்கும் மனிதர்களுக்கும். அது ஜாதகம் பார்க்குறீங்களோ இல்லையோ, உங்களுக்கு ஜாதகம் இருக்கோ இல்லையோ, ஜாதகத்தில் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, நான் இத்தனையும் ஜோதிடரா ஜோதிடத்துக்கு போகிறதில்லை, நான் பன்னெண்டு கட்டத்துக்குள் நான் போகிறதில்ல, நவகிரகம் கிட்ட நம்ம போகிறதில்ல. எல்லாத்தையும் ஆட்டி படைக்கிற நவகிரகங்களின் சக்தியான காளியை நம்பி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த காளியை பிராசிக்கிறோம், தட்சிண காளியை வரம் வாங்குகிறோம், அந்த க நவகோள்களை அடக்கி ஆளுவான்னு நம்பிக்கிறோம். இருந்தாலும் அப்படிப்பட்ட விஷயத்தில் கோள்களில் தலை சிறந்த ஒரு பயப்பட பயமூட்டக்கூடிய நீதி அரசரான ஒரு சனி கிரகத்துடைய பலனை அரசாங்கத்திற்கும் தனிப்பட்ட ஒரு மினிஸ்டர் அப்படிலாம் அவங்களாம் என்ன பாடுறாங்க. அப்படி நம்ம வாழ்க்கையிலும் நம்ம இது இப்படிப்பட்ட நிலையில நம்ம என்ன பண்ணணும்னா, உண்மையிலேயே நக நவகிரகங்கள் பால் பக்தியும் நம்பிக்கையும் உள்ளவங்க, ஜாதகம் சரியில்லாதவங்க நிச்சயமாக அந்த சனி பிரதிட்சை, சனிக்கான பரிகாரங்கள், சனி ஸ்தலங்களுக்கு ஏதோ நாம் இங்கே ஹோமம் பண்ணுறோம், ஜாதக ஜோதிடரெல்லாம் சேர்ந்து ஒரு யாகம் பண்ணுறாங்க, அதெல்லாம் பங்கு பெற, அதெல்லாம்ன்றதை விட சாநித்தியமான புராதனமான சாஸ்திரங்களால் வகுக்கப்பட்ட அந்த மாதிரி திருக்கோயில்கள் போயிட்டு அதற்கான பரிகாரங்கள், அதற்கான நீர் தீர்த்தாடனங்கள், அதற்கான கஷேத்ராடனங்கள்லாம் போயிட்டு முறையாக அர்ச்சனைகள் செய்து அந்த பவ்யமான வேண்டுதலோடு பிரார்த்தனை பண்ணும்போது ஒரு விடுதலை நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். எந்த விடுதலை எப்படி இருந்தாலும் இந்த த நவக்கோள்களை ஆட்சி செய்கிறவங்க யாருன்னா தெய்வங்கள், சிவா, விஷ்ணு, சக்தி அப்படின்னு நம்ம இதுதான் உண்மை. இந்த தெய்வங்களுக்கு அடக்கம்தான் இந்த கோள்நிலைகள். அந்த நம்பிக்கை இருந்தால் சிவபக்தர்கள் சிவனை தஞ்சம் அடைவதோ, சிவனை பிரார்த்தனை செய்வதோ, விஷ்ணுவை சந் தஞ்சம் அடைவதோ, விஷ்ணுவை பிரார்த்தனை செய்வதோ, சக்தியை தஞ்சம் அடைவதோ, சக்தியை பிரார்த்தனை செய்வதோ, அதற்கான யாகங்கள், அதற்கான பிரார்த்தனைகள், அதற்கான வேள்விகள், அதற்கான தான தர்மங்கள் என்ன முறையோ அப்படி பண்ணோம்னா இந்த கோள்களிலிருந்து நாம் விடுபடலாம். இந்த கோள்களுடைய சக்தியிலிருந்து அந்த பயமுறுத்திலிருந்து நம்ம தப்பிக்கலாம். ஏன்னா அந்த கோள்களையே படைத்தவர்கள் விஷ்ணு, கோள்களையே ஆட்சி செய்கிறவங்க சிவன், கோள்களையே தன்வசமாக நவகிரகங்களை நவகிரக நாயகன் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட தெய்வங்களை நம்பி அந்த தெய்வங்களுடைய பாதங்களை சரணடையும் போது நிச்சயமாக கோளுடைய ஆதிக்கம் நம்மை பயமுறுத்தாது, கீழே தள்ளாது, கஷ்டங்களை கொடுக்காது. அப்படியே அப்படி ஒரு சில நிலைகள் வரும்போது அதற்கான மாற்று பாதை, டேக் டைவர்ஷன்ற மாதிரி ஒரு மாற்று பாதை அமைச்சு நம்முடைய மீட்டு எடுத்து போகிற வழியை அந்த தெய்வங்கள் கொடுக்கும். இந்த தெய்வங்களுக்கு கட்டுப்பட்டு தான் நவகோள்கள் சத்தியம். இது சாஸ்திரமும் சொல்லுது, நம்முடைய சனாதனமும் சொல்லுது, வேதங்களும் அதான் சொல்லுது. அப்படி இருக்கும்போது கோள்களுக்காக நம்ம பயந்து கோள்களை நம்ம பூஜிக்கிறதை விட, கோள்களை பூஜிக்கிறது தப்பு இல்லை, ஆனால் கோள்களையே படைத்த, கோள்களையே ஆட்சி செய்யக்கூடிய, கோள்களையே அரவணைக்கக்கூடிய தெய்வங்கள் இருக்கு இல்லையா? ஆர்டர் போடக்கூடிய தெய்வங்கள் இருக்கு இல்லையா? இப்போ விஷ்ணு ஏன் ஒரு சு சுதர்சன ஹோமம் பண்ணக்கூடாது? ஒரு காளி அதற்கான யாகங்கள் ஏன் பண்ணக்கூடாது? ஒரு வாராகி அவளை நினச்சி ஏன்? ஏன்னா இந்த தெய்வங்கள்லாம் கோள்களை அடக்கி தன் வசப்படுத்தி தம்மை அடக்கக்கூடிய சக்தி அவங்களுக்கு இருக்குது. ஆகையால் சிவா, விஷ்ணு, சக்தி ஆகிய தெய்வ பக்தர்களாக இருந்தால் அந்த தெய்வங்களை முழுமையாக சரணடைந்து அவங்களுடைய நூல்களை படித்து, அவங்களுடைய மந்திரங்களை சொல்லி, அவங்களுடைய நாமங்களை சொல்லி, நாமாவளிகளை சொல்லி, அதற்கான யாகங்கள் ஹோமங்கள் செய்து, அதற்கான தான தர்மங்கள் செய்யும்போது இந்த கோள்களுக்கான ஆளுமை பலம் நிச்சயமாக குறையும். அதற்கான மாற்று பாதை நமக்கு கிடைக்கும், நிச்சயமாக வெற்றி நமக்கு கிடைக்கும். ஆகையால் இந்த இயற்கை கோள்கள் எப்படி சூரியன் நம்மளை சுட்டெரிக்குதோ, நிலவு எப்படி நமக்கு சாந்தத்தை கொடுக்குதோ, எல்லாம் உண்மைன்னா சனிக்கிரகம் ஒன்று இருக்குது, அந்த அதனோட பலன்களை நம்ம அனுபவிச்சு தான் இருக்கும். ஆனால் இதுக்கெல்லாம் கட்டுப்படுத்துகிற தெய்வங்கள் எதுவோ அதை சரணடையும் போது நிச்சயமாக எல்லாம் வல்ல என் தாய் அந்த தட்சிணகாளி இந்த கோள்களுடைய பிடியிலிருந்து உங்களை மீட்டு, இந்த உலகத்தையும் மீட்டு, நாட்டையும் மீட்டு நல்ல வழிப்படுத்துவா. அதனால் நல்ல உயர்ந்த பூஜைகள், உயர்ந்த தெய்வ தெய்வ நம்பிக்கைகள், ஆழமான சனாதனமான அது சா பூர்வீகமான கஷேத்ராடனங்கள், தீர்த்தாடனம் சொல்லுவோம் இல்லையா?
யாத்திரை போகிறோன்னு காசி, இந்த மாதிரி அதுக்கான யாத்திரைகள் இருக்குது. அந்த மாதிரி யாத்திரைகள், அந்த மாதிரி கோயில்களுக்கு போகிறது, அந்த மாதிரி குளங்களில் குளிக்கிறது, அப்படிலாம் பண்ணும்போது இந்த மாதிரி தோஷங்கள், அவங்களுடைய பலவீனங்கள் நம்மள நம்மளை ஒன்றும் பண்ணிடாது. கிரகங்களிலிருந்து நம்ம மீண்டு வாழ்வோம், தப்பித்து வாழ்வோம், நல்லா வாழ்வோம். எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.